டேய் எங்கடி ஓடுது தண்ணிய?
எனக்கு ராசாத்தி ஐயா ஓடோ தண்ணீர் நான் தொட்டா பன்னீர் எனக்கு ராஜாவி கண்ணீரா.
அடிக்காதீங்க. ஒரு பொம்பளை பாவத்துல நிக்க கூடாது. நம்ம பொம்பளை பாவத்துல அது
பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க?
கை வலிக்குதா?
என்ன நினைப்பாங்க? கூத்தாரி வச்சுன்னு பொண்டாட்டி அடிக்கிறேன்னு நினைக்க மாட்டாங்க.
ஆ அதோடு போனா பரவாயில்ல.
கால் வலிக்குதா? ஐயோ, நீ அழாத, நீ அழாத.
ஐயோ அப்படியா சொல்லுவாங்க.
எப்படியா பத்தினி வாசம் ஆரம்பிக்காம
என்ன சொல்லுவாங்க? இந்த தேவடியா பேசி கேட்டு அந்த பொம்பளை போட்டு அடிக்கிறான் அந்த பாடுன்னு மாட்டாங்க.
என்னங்க?
ஏய், எனக்கு அவன் முக்கியம் கிடையாது, என் தெய்வம் தான் முக்கியம்.
ஆ
ஆமா என்னங்க, அதை விடுங்க.
நீ எந்த கோயில் என்ன வச்சாங்களோ கடவுளே.
ம் ம்
அச்சா மட்டா உண்மையா சொல்ல போற தேவடியா. அவ யாருக்கு பிள்ளை பெற்றுவந்தாலும் ரோட்ல போற வர பைபாஸ்ல யாரா நின்னு லாரிக்காரனுக்கு எதிராக பெற்றுட்டாலோ,
ஐயோ, நீ சொல்லலாமா? நீ சொல்லலாம்.
அம்மா
ஒருவேளை அது குழந்தை போறது ஊர் மேல தூக்கி சொல்ல நாட்டு மக்கள் அனைவருமே உங்களுக்கு தான் கேவலமா பேசுவாங்க.
ஆமா
இந்த பாவி நான் உயிரோட இருக்கணுமா?
ஐயோ,
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ ஏத்து கொஞ்சம் மாட்ட.
நான் கொஞ்சம் மாட்டேன். எனக்கு சித்தின்ற மாதிரி எல்லாம் தூக்கி வளர்த்துருக்குமா?
ஆகாது ஆகாது.
அதனால நாட்டு மக்கள் பார்த்து கேவலமா பேசுறதுக்கு முன்னாடி வாங்க, நான் சொல்றேன், அந்த மாதிரி நடந்துக்குங்க.
ஆ ம் ம் நீ எப்படி சொன்னாலும் கேட்குறேன். பின்ன
அவளை நேக்கா நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு போலாம்னு சொல்லிட்டு கூட்டணும், காட்டுக்கு கூட்டின்னு போயிடலாம், வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு காட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு நேக்கா உங்க மடி மேல ப படுக்க வச்சு அவளை தூங்க வச்சிருங்க.
காட்டுக்கு காட்டுக்கு. ஆ ஆ ஆ ஆ
தூங்க வச்ச பிறகு இந்த காட்டுல இருக்கிற இலத்தான மொத்தத்தையும் போட்டு கொத்திட்டா அவ இருக்க பத்து கிடையாது. நீங்களும் நானும் ஜாலியா இருக்கலாம் பாரு.
சொல்லுங்கள. டேய், என் பட்டு
எப்படியா நீ என்ன கேஜில புடியோ?
என் பட்டு என் சவரம் சொல்றது வார்த்தைக்கு பாடுறான்.
அவன் பொட்ட,
எப் யாரா போட்டுன்ற?
நான் பொட்டேன்.
நீ போட்டியா இருப்ப. என் மனைவி சொல்றது பாடுறா. ஒரு ஒரு பொச்சத்தை எப்படி சொல்றான்?
அப்படியே மாணிக்க கல்லு மாதிரி இல்ல.
சரி, என் மனைவி சொல்ற மாதிரி கேட்கறேன். ம் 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 என்ன
கோவமே கிடையாது, கிடையாது.
நான் அடிச்சேன் கோவமா? ஐயோ, என் மனைவி நான் மனைவி தான் அறிவில்லாத வேலை செய்துட்டேன். இனிமேல் உன்னை கைத்தட்டு கூட அடிக்க மாட்டேன். சொல்றோம் நம்ம ஏன்னா சித்தூர் போனோம் இல்லையா?
அப்படியே ஆமா, சித்தூர் போனோம் இல்ல?
ஆமா, புறப்படு போகலாம், புறப்படு.
ஆமா, போலாம் வாங்க சுவாமி.
நம்ம போகும் ஒளி வாரானே நேரா. ஐயோ சுவாமி,
கொஞ்சமா கொஞ்சம்
இவ்வளவு தூரம் நடந்தது எனக்கு
என்ன வா, பார்த்து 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 பார்த்து.
எல்லாரும் இந்த காட்டிலே நடக்க நடக்க என் கால்களை நான்
எடு. அது ஒண்ணு. ஓய்
இந்த பெஸ்ட் பாய் எடு சொல்றேன்.
என்ன
இப்படி நடுங்க, இப்படி நடு சொல்லு, இப்படி எடுத்துலாம்.
அப்படியே போடு.
சுவாமி,
இப்போது நீ நித்திரையாகணும்.
என்ன நடக்க முடியவில்லை ஐயா, எனக்கு தாங்க முடியல ஐயா.
ஏய், கந்தாரத்தாங்கடா.
இந்த அத்தியவரை காலத்தில் நடக்க முடியாத பாவி ஐயா.
சபேஸ்ல என்ன பண்றான்? ஏய் ஏ சிவகுமாரே, என்னடா படிக்கிறீங்க? நீ அழ வேண்டாம், நான் இருக்கிறேன். உன்னை அழ விடுவதற்கு நான் இல்லை, புரியுதா? இப்போது எட்டு நாள்.
நித்திரையாகினார்.